Karur மாவட்டத்தில் விஜய் நடத்திய பிரச்சார கூட்டத்தில் 34 பேர் கூட்ட நெரிசலில் சிக்கி உயிரிழந்திருக்கிறார்கள். திருச்சி விமான நிலையத்தில் இது தொடர்பாக விஜயிடம் செய்தியாளர்கள் கேள்வி எழுப்பிய நிலையில் அவர் எந்த விதமான பதிலையும் அளிக்காமல் அந்த இடத்திலிருந்து கடந்து சென்ற நிகழ்வு மிகப்பெரிய கேள்விக்குறியை விஜய் மீது எழுப்பியிருக்கிறது. இதுவரை அவர் பத்திரிகையாளர்களை சந்திக்கவில்லை. ஆனால் இது மாதிரியான ஒரு துயரம் நடந்தபோது முதலமைச்சர் சென்னையிலிருந்து இரவே இங்கிருந்து கிளம்பி சென்று கரூருக்கு செல்லும் போது விஜய் அவரால் நடந்த இந்த துயரத்துக்கு ஒரு பதிலும் அளிக்காமல் செய்தியாளர்களை சந்திக்காமல் சென்ற இந்த நிகழ்வு விஜய் மீதான நம்பிக்கையின் மீதே ஒரு மிகப்பெரிய கேள்வியை எழுப்பியிருக்கிறது என்றுதான் சொல்ல வேண்டும். இந்த கரூரில் நடந்திருக்கக்கூடிய துயரச் சம்பவம் கிட்டத்தட்ட 34 பேர் தங்கள் இன்னுயிரை நீத்திருக்கிறார்கள். காலையிலிருந்து விஜய்க்காக உணவு தண்ணீர் இல்லாமல் காத்து கொண்டிருந்த அவருடைய தொண்டர்கள், அவரை பார்க்க குவிந்த பொதுமக்கள் என 34 பேர் அந்த இடத்தில் உயிரிழந்திருக்கிறார்கள். இந்த நிகழ்வு தெரிந்த பிறகும் அங்கு செய்தியாளர்கள் விமான நிலையத்தில் அவரை பார்த்து கேள்வி எழுப்பும் போது அங்கு நின்று குறைந்தபட்சம் ஒரு ஆறுதலையோ அல்லது இரங்கலையோ அல்லது இது மாதிரியான விஷயம் நடந்திருக்கு, அங்க தவெக நிர்வாகிகள் வந்து அந்த இடத்துல இருக்கணும் அப்படின்ற எந்த விதமான ஒரு பதிலையும் தெரிவிக்காமல் விஜய் அந்த இடத்திலிருந்து கடந்து சென்ற ஒரு நிகழ்வு விஜய் மீதான அரசியல் நம்பிக்கைக்கே ஒரு மிகப்பெரிய கேள்வியை எழுப்பித்தான் இருக்கிறது. இதுவரை அவர் பத்திரிகையாளர்களை சந்திக்கவில்லை என்ற ஒரு கேள்வி இருந்தது. ஆனால் அது ஏதோ ஒரு வகையிலான ஸ்ட்ராட்டஜியாக இருக்கலாம் என்று பேசப்பட்டாலும் கூட இது மாதிரியான ஒரு மிகப்பெரிய துயரச் சம்பவம் நிகழ்ந்த பிறகும் கூட அவர் செய்தியாளர்களை சந்தித்து அதற்கான விளக்கத்தை பொதுமக்களுக்கு அளிக்காமல், அங்கு அவருடைய தொண்டர்களுக்கு அளிக்காமல் அவர் விமான நிலையம் சென்றதே மிகப்பெரிய தவறு. அதாவது கரூரிலேயே அவர் தங்கியிருக்க வேண்டும், அவர் சென்னை திரும்பி இருக்கக்கூடாது. கரூரில் இருந்து அங்கு இருக்கக்கூடிய மக்களுக்கு தேவையான உதவிகளை செய்திருக்க வேண்டும், அவருடைய தொண்டர்கள் அந்த இடத்தில் களத்தில் இருந்திருக்க வேண்டும் என்பதுதான் அனைவருடைய எதிர்பார்ப்பு. அப்படியாக இருக்கக்கூடிய சூழ்நிலையில் அவர் விமான நிலையத்திற்கு சென்றதே தவறு. அவர் விமான நிலையத்திற்கு சென்றது மட்டுமல்லாமல் அங்கு பத்திரிகையாளர்கள் கேள்வி எழுப்பிய பிறகும் அதற்கும் பதிலளிக்காமல் அவர் செல்வது இதுநாள் வரை அவர் மீது மக்கள் ஏற்படுத்தி வைத்திருந்த ஒரு நம்பிக்கைக்கு ஒரு மிகப்பெரிய கேள்வியாகத்தான் இருக்கிறது. அது மட்டுமல்லாமல் விஜய் மீதான பல்வேறு விமர்சனங்களை அது தற்போது தூக்கி பிடித்திருக்கிறது என்றுதான் சொல்ல வேண்டும். ஏன் அவர் பத்திரிகையாளர்களை சந்திக்காமல் கடந்து சென்றார், அவர் எப்படி விமான நிலையம் சென்றார் என்ற மிகப்பெரிய கேள்வி இருக்கிறது. பக்கத்து மாவட்டங்களிலிருந்தும் மாவட்ட ஆட்சியர்கள் இந்த இடத்திற்கு விரைய வேண்டும், அமைச்சர்கள் அந்த இடத்திற்கு விரைய வேண்டும், அதே போல ஏடிஜிபி இந்த இடத்திற்கு விரைய வேண்டும் என்ற உத்தரவை தமிழ்நாடு அரசு பிறப்பித்திருக்கிறது. இந்த நிலையில் முதலமைச்சர் செல்கிறார். அது மட்டுமல்லாமல் துபாய் சென்றிருக்கக்கூடிய துணை முதலமைச்சர் மீண்டும் கரூர் திரும்புகிறார். இப்படியாக இருக்கக்கூடிய நிலையில் கரூரில் இருந்த விஜய் எப்படி கரூரில் இருந்து சென்னை வருகிறார் என்ற கேள்விதான் மிகப்பெரிய சோகத்தை ஏற்படுத்தியிருக்கிறது. அவர் மீதான நம்பிக்கையை மிகப்பெரிய கேள்விக்குறியாக்கி இருக்கிறது. கரூரில் விஜய் பிரச்சாரத்தில் கிட்டத்தட்ட 6 குழந்தைகள் இறந்து போயிருக்கிறார்கள். 16 பெண்கள் உட்பட 34 பேர் உயிரிழந்திருக்கிறார்கள். 50க்கும் மேற்பட்டோர் கவலைக்கிடமான நிலை அந்த இடத்தில் இருக்கிறார்கள். இதற்கு விஜய் தோளோடு தோள் என்று மக்களுக்கு ஆதரவாக பேசியிருக்க வேண்டும். அவர் அரசு மருத்துவமனையிலேயே விஜய் முகாமிட்டிருக்க வேண்டும். அங்கேயே அவர் கூடி அங்கேயே அவர் நின்றிருக்க வேண்டும். ஆனால் அவர் அந்த இடத்திலிருந்து கடந்து சென்றது, அவர் இன்னும் அந்த நடிகர் என்ற போர்வையில் தான் இருக்கிறாரோ என்ற கேள்வியும் தற்போது எழுப்பியிருக்கிறது. எனவே இது கரூர் மாவட்டமே கண்ணீரில் மூழ்கி இருக்கிறது, தமிழ்நாடே மிகப்பெரிய சோகத்தில் மூழ்கி இருக்கிறது என்று தான் சொல்ல வேண்டும். காலையில் நம்மோடு யதார்த்தமாக பேசி சிரித்துக் கொண்டிருந்தவர்கள், தன் ஆதரிக்கக்கூடிய தலைவரை சந்திப்பதற்காக காத்து கொண்டிருந்தவர்கள், இது மாதிரியான விபத்து நடப்பது என்பது இயல்பான ஒன்று. இது போன்ற விபத்துகள் தினமும் நடைபெறுகின்றன. ஆனாலும் கூட அதற்கு பொறுப்பான ஒரு தலைவர், ஏற்கனவே நீதிமன்றம் எச்சரித்திருக்கிறது, பொது சொத்துக்களுக்கு சேதம் விளைவிக்கும் பட்சத்தில் அதற்கு அந்த கட்சிகள் தான் பொறுப்பு என்று நீதிமன்றம் ஏற்கனவே கடுமையாக விமர்சித்திருக்கிறது, கடுமையான உத்தரவுகளை பிறப்பித்திருக்கிறது. இந்த நிலையில் விஜய் ஒரு பொறுப்பற்ற நிலையில் அந்த இடத்திலிருந்து கடந்து சென்றது தவறு. அவர் சென்னையை நோக்கி விமானம் ஏறிவிட்டது மிகப்பெரிய ஒரு அவர் மீதான நம்பிக்கையை கேள்விக்குள்ளாக்கி இருக்கிறது. விஜய் கரூர் மாவட்ட அரசு தலைமை மருத்துவமனையில் அந்த இடத்துல அவர் முகாமிட்டிருக்க வேண்டும். ஆனால் அவர் அந்த இடத்திலிருந்து கடந்து சென்றது, பத்திரிகையாளர்களை சந்திக்காமல் சென்றது மிகப்பெரிய தவறாகத்தான் மக்கள் மத்தியில் பார்க்கப்படுகிறது. தவெக தொண்டர்களுக்கு அவர் இதுவரை ஒரு அறிக்கையை அவர் கொடுக்கவில்லை. பிரதமர் மோடி இது தொடர்பான ஒரு இரங்கலை அவர் தெரிவிக்கும் பட்சத்தில் இதுவரை விஜயிடமிருந்து எந்த விதமான பதிலும் வரவில்லை என்பது ஒரு பெரிய சோகம்.